சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி காத்திருந்த விவசாயிகளுக்கு குஷி கொண்டாட்டமான அறிவிப்பை வெளியிட்ட தமிழக அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் விவசாயம்தான் ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்காக முதுகெலும்பாக உள்ளது. எனவே விவசாய உற்பத்தியை அதிகரிக்க மானியத்தில் உதவிகளும் குறைந்த வட்டியில் கடன் உதவிகளும் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக இந்த ஆண்டு எப்போதும் இல்லாத வகையில் குறுவை சாகுபடி அதிகரித்துள்ளது. இதேபோல கொள்முதல் விலையும் உயர்த்தி வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் கேழ்வரகு கொள்முதல் விலையை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகரித்துள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளில் 6453 மெட்ரிக் டன் கேழ்வரகு கொள்முதல் செய்யப்பட்டு 3578 விவசாயிகளுக்கு ரூபாய் 26.48 கோடி வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மேலும் நவம்பர் மாதம் முதல் தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு மற்றும் சேலம் ஆகிய 4 மாவட்டங்களில் கேழ்வரகு கொள்முதல் தொடர்ந்து செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சகரபாணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் கேழ்வரகு கொள்முதல் திட்டம் கடந்த 2022 முதல் 2023 கொள்முதல் பருவத்தில் முதற்கட்டமாக தருமபுரி மற்றும் 514 மெட்ரிக் டன் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் 2023 முதல் 2024 ஆண்டில் கொள்முதல் பருவத்தில் ஈரோடு மற்றும் சேலம் மாவட்டங்களையும் சேர்த்து 4 மாவட்டங்களில் மொத்தம் 1889 மெட்ரிக் டன் கேழ்வரகு கொள்முதல் செய்யப்பட்டது. இந்நிலையில் நடப்பு 2025 முதல் 2026 கொள்முதல் பருவத்தில் 1/11/2025 முதல் 31/1/2026 வரை தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு மற்றும் சேலம் மாவட்டங்களில் நேரடி கேழ்வரகு கொள்முதல் நிலையங்கள் திறந்து விவசாயிகளிடமிருந்து 6000 மெட்ரிக் டன் கேழ்வரகு கொள்முதல் செய்ய tamilnadu நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு tamilnadu அரசால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும், கடந்த ஆண்டில் கொள்முதல் விலையான மெட்ரிக் டன் ஒன்றிற்கு 42,900 என்பதை விட இந்த ஆண்டு மெட்ரிக் டன் ஒன்றிற்கு ரூபாய் 5,960 கூடுதலாகவும் என குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த நல்வாய்ப்பினை விவசாயிகள் பயன்படுத்தி தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு மற்றும் சேலம் மாவட்ட கேழ்வரகு விவசாய பெருங்குடி மக்கள் தாங்கள் விளைவித்த கேழ்வரகினை தங்கள் மாவட்டங்களில் திறக்கப்பட்டுள்ள tamilnadu நுகர்பொருள் வாணிப கழக நேரடி கேழ்வரகு கொள்முதல் நிலையங்களில் விற்பனை செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்வதாக அந்த அறிக்கையில் அமைச்சர் சகரபாணி தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.